Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நல்ல நாளுக்கான ராசி பலன் மற்றும் இதை தொடர்ந்து ஒரு அழகான இன்றைய நாளுக்கான ஒரு கேள்வியும் இருக்கு, என்னங்கிறத பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் குருவுடன் சேர்ந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். ஏதாவது பழைய பகை அல்லது உங்கள் குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இது வரைக்கும் பேசாமல் இருந்தது, இது எல்லாம் மறந்து இன்னைக்கு குடும்பம் ஒன்று கூடக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமும் ஒரு இனிமையான நாளாகவும் இருக்கும். அலுவலகம் சார்ந்த வேலைகள்லையும் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாக அமையும். வியாபாரிகளுக்கும் இந்த நாளில் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். இன்று மேஷராசி அன்பர்கள் வியாழக்கிழமை குருவாரமாக இருப்பதனால் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதோ அல்லது நவகிரகத்தில் குருவை தீபமேற்றி வணங்குவதோ சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு குதூகலமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். பழைய முயற்சிகள் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரலாம். பெண்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு இந்த குரு வாரத்தில் குரு சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இன்று இந்த ரிஷபராசி அன்பர்கள் வந்து நாளைக்கு தான் அக்ஷய திருதி, பட் இன்னைக்கு நீங்கள் கோல்டு வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா குருவை வந்து நம்ம பொன்னன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த குரு பகவான் அனுகிரகத்துடன் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகத்துடன் இருக்கிறதுனால இன்னைக்கு ரிஷபராசி பெண்கள் வந்து தங்கம் வாங்கினால் உங்களுக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யமும் மற்றும் வாழ்க்கையில் நினைத்த காரியங்களும் நிறைவேறும். இன்னைக்கு குபேர பூஜை செய்வது சிறப்பு ரிஷபராசி அன்பர்கள். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருப்பதனால சுப விரயங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளோ அல்லது திருமண வைபவங்களோ திருமணம் நிச்சயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ உருவாகும். மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் அமைகிறது. இன்று நீங்கள் மனஸ்தாபத்துடன் உங்கள் தாயாரோ அல்லது கூட பிறந்தவர்களிடத்தில் மனஸ்தாபம் இருந்து குடும்ப ஒற்றுமையை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய வேலை வாய்ப்புக்கான முயற்சியை இன்றைய நாளில் செய்யலாம். அயல்நாடு செல்ல எண்ணம் இருப்பவர்களும் இன்றைய நாளில் அதற்கான விண்ணப்பமோ அல்லது அதற்கு தகுந்த நபர்களை சென்று சந்திப்பதையோ செய்தால் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் பொன்னான நாளாகவே அமையும். இன்று நீங்கள் வியாழக்கிழமை குருவாரத்தில் அன்னதானங்கள் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் குருவுடன் சேர்ந்து குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருப்பதனால் இந்த நாள் உங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாகவே அமைகிறது. இன்று கடகராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். லாபத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் தருவார். வியாபாரிகளுக்கு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறவும் இந்த அஷ்டம சனியினால் அவதிப்படக்கூடிய கடகராசி அன்பர்கள் இன்று வியாழக்கிழமை குருவாரத்தில் குபேரனை நினைத்து மாலை நேரத்தில் வீட்டில் பூஜை செய்யலாம். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் கடகராசி அன்பர்கள் அக்ஷய திருதியைக்கான தங்கமோ அல்லது வெள்ளியோ இன்று வாங்கினால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் சேரும். சிம்மராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குருவின் சஞ்சாரம் இன்று சிம்மராசி நேயர்கள் எதிலையும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்று நாள் முழுவதுமே இவர்களுக்கு அலைச்சலும் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே ஏழாம் இடத்தில் சனி பகவானும் எட்டாம் இடத்தில் ராகு செவ்வாயுடன் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே மன சஞ்சலங்களும் சின்ன சின்ன மனபேதங்களும் வரலாம். ஆகவே வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு செவ்வாய் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று நினைத்த காரியங்களில் தாமதமும் செய்யும் வேலையில் சில மன சங்கடங்களும் ஏற்படலாம். வியாழக்கிழமையான இன்றைய நாளில் குரு வாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றவும். மேலும் சிவன் ஆலயத்தில் பச்சரிசி தானம் செய்து ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்ய இந்த கிரக சஞ்சாரங்கள் தோஷங்கள் நிவர்த்தியாகும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. குருவாரமான இன்றைய நாளில் தட்சிணாமூர்த்தியை வணங்கி மற்றும் மானசீகமான குருவை பூஜை செய்யலாம். மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை மானசீக பூஜைகள் செய்தால் குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. அக்ஷய திருத்தியைக்கு முந்தைய நாளான இன்று இந்த வியாழக்கிழமை கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற இன்றைய நாளில் தங்கம் வாங்குவது, அதுவும் மாலை நேரத்தில் மிகவும் சிறப்பு. இன்று இரவு எட்டிலிருந்து ஒன்பது குரு ஹோரையில் நீங்கள் தங்கம் வாங்கினால் கன்னிராசி நேயர்களுக்கு குரு சந்திரனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நாளாகவும் அமையும். அதே சமயத்தில் நல்ல ஒரு குருவின் அனுகிரகமும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே மன சஞ்சலங்கள் நீங்கக்கூடியதாகவே அமையும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த கடனுதவி கிடைப்பதற்கு நீண்ட தூர பிரயாணங்கள் மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற குலதெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் குருவுடன் இருப்பது சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. காலை வேளையில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. மற்றும் அம்மன் ஆலயங்களில் இளநீர், சந்தனம் மற்றும் பன்னீர் அபிஷேகங்கள் செய்ய சந்திரனுக்கு உண்டான தோஷ நிவர்த்தி ஏற்படும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. குரு பகவான் ஏழாம் இடத்தில் சந்திரனுடன் சேர்ந்து குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்று திருமண தடை விலகுவதற்கு நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யவும். காலை வேளையில் முருகனுக்கு தீபம் ஏற்றுவது மற்றும் முருகன் ஆலயத்தில் மாலை சாற்றி வழிபாடுகள் செய்ய எடுத்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடியதாகவே இருக்கும். இன்று நல்ல செய்திகளை கேட்பீர்கள். அது மட்டுமல்லாமல் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றியும் மற்றும் திருமண யோகங்கள் கைகூடுவதற்கு இன்றைய நாளில் அந்த முயற்சியை எடுக்கலாம். வள்ளி தெய்வானை சேர்ந்த ஆலயத்தில் அர்ச்சனை செய்வது சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சிறப்பான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பெருத்த லாபத்தை கொடுக்கும். இன்று தன லாபங்கள் சேர்ந்த ஒரு நாளாக அமைகிறது. முருகப்பெருமானின் வழிபாடு சிறந்தது. இன்று வியாழக்கிழமை முருகனுக்கு அர்ச்சனை செய்து ஆலயம் சென்று வர குரு சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பதற்கு யோகத்தை தரக்கூடியதாக அமையும். தட்சிணாமூர்த்திக்கும் இன்று நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இன்று பழைய பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் புதிய வேலை முயற்சிகள் செய்வது தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு சற்று குழப்பமான நாளாக இருக்கும். சந்திரனும் குருவும் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பான அம்சமாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் பழைய சண்டைகள் மற்றும் பழைய குடும்ப விஷயங்கள், இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதனால் சின்ன சின்ன குடும்ப குழப்பங்கள், சின்ன சின்ன மனவேதனைகள் இருக்கும். இது பகல் பொழுதுக்கு மேல் சரியாகிவிடும். குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக குழப்பங்கள் வந்தாலும் பகல் நேரத்திற்கு பிறகு இந்த குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்கள் இன்று காலை வேளையில் விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். விநாயகருக்கு இன்று விடலை தேங்காய் உடைப்பது சிறப்பு. திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் விநாயகருக்கு விடலை தேங்காய் உடைக்க இன்று வரக்கூடிய குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறுவதற்கு இன்று ஒரு நல்ல காலமாக அமைகிறது. குருவும் சந்திரனும் நாலாம் இடத்தில் இருப்பது சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். இன்று பல நாட்களாக இல்லை பல மாதங்களாக உங்களுக்கு விற்ற விற்று போகாமல் இருக்கக்கூடிய பூமி பிரச்சனைகள் மற்றும் உங்களினுடைய இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வராக பெருமானை வழிபாடு செய்யலாம். நாலாம் இடத்தில் குருவும் சந்திரனும் சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்திருப்பதனால் கும்பராசி நேயர்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மாற்றி அமைப்பதற்கு வராக பெருமானின் கவச்சத்தை படிக்க இன்று உங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும்.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக அமைகிறது. நீண்ட நாள் குழப்பத்திற்கு பிறகு இன்று குடும்பத்தில் அமைதி உண்டு. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் தீரும். இன்று இந்த மீனராசி அன்பர்களுக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே அமையும். நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு இனிமையாக இருக்கும். இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனம் சிறந்தது. குரு பகவான் இருக்கக்கூடிய நவகிரகத்திற்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். இன்று சிவன் ஆலயத்தில் அன்னதானங்களும் பச்சரிசி தானம் செய்தாலும் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளில் மேலும் சிறப்பான பலன்கள் உண்டு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்களை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
அக்ஷய திருதியை நாளைக்கு தானே, இன்னைக்கு எதுக்காக தங்கம் வாங்கணும்?
சரி, அக்ஷய திருதியை அப்படிங்கிறது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது நாள். ஸோ நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்து அக்ஷய திருதியை. ஆனால் நான் இன்றைக்கே ராசி பலனில் ரிஷப ராசி வந்து வாங்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கடகராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்கள் இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வாங்குங்கன்னு சொன்னேன். இது சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி தான் இன்னைக்கு கேட்டிருக்காங்க, ஏன் இன்னைக்கு வாங்கணும் அப்படின்னு. இன்னைக்கு குருவாரம். இந்த குரு வாரத்துல குரு பலமாக இருக்கக்கூடிய ராசிகள் எது இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள், கடகராசி நேயர்கள் மற்றும் கன்னிராசி நேயர்கள். விருச்சிகத்துக்கும் குரு பலமாக தான் இருக்கு. பட் குரு வந்து சந்திரனோட சேர்ந்து பலன் தரக்கூடியது. ஸோ பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகை வாங்கணும் இல்லை நகை சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு ரொம்ப ஆர்வம் உண்டு. ஆண்களுக்கும் இருக்குது, பட் பெண்களுக்கு அதிகமானது. இந்த நகைக்கு யாரு கர்த்தா? எனக்கு வந்து எப்போ பாரு நகை அடமானத்தில் போகுது, நான் வாங்குறேன், ஆனால் நான் நகை அடமானத்தில் தான் வச்சுருக்கேன், ஐநூறு ப பவுன் நகை இருக்குது, ஆனால் எல்லாமே பேங்க்கில் அடமானத்தில் இருக்குன்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த நகை அடமானம் வைப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் குரு பகவான் தான். ஸோ குரு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அவங்கள்ட்ட நிறைய கோல்டு இருக்கும். ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குறைவாகத்தான் இருக்கும். ஸோ இந்த குரு பலமாக இருக்கக்கூடிய இன்று அக்ஷய திருதியை நாளையாக இருந்தாலும் மாலை நேரத்தில் குரு ஹோரை எட்டு டு ஒம்பது. ஸோ இந்த ஹோரையை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த நாள் இந்த ராசி நேயர்களுக்கு, அதாவது ரிஷப ராசி, கடக ராசி, கன்னி ராசி இவர்களுக்கு வந்து அந்த கோல்டு வாங்குறதுக்கு ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் அதை வந்து உங்களுக்கு ஹைலைட் பண்ணி நான் சொன்னேன். நகை வாங்க எனக்கு இஷ்டம் இல்லை, ஸோ நான் எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, அதனால நான் போய் நகையெல்லாம் வாங்க இஷ்டப்பட மாட்டேன். பட் இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறதுக்கு இல்லை ஆரோக்கியத்திற்கு ஏதாவது நான் இன்னைக்கு பயன்படுத்திக்கலாமான்னா நான் சொன்ன ச பொதுவான பரிகாரங்கள் நம்ம பண்ணலாம். பட் குரு சந்திரனுடன் சேர்ந்து இன்னைக்கு பலமாக இருக்குது.
ஜென்ரலாகவே நம்ம வந்து கோச்சார ரீதியாகவே பார்த்தா இன்னைக்கு குரு சந்திரன் யோகம் இருக்கக்கூடியதான். ஸோ இந்த அக்ஷய திருத்தியினோட இம்பார்ட்டன்ஸே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பலமாக உச்சமாக இருக்கக்கூடிய சித்திரை மாதத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய இந்த நாள், அதுதான் இந்த அக்ஷய திருத்தியாக இருக்கு இல்லையா? ஸோ இன்னைக்குமே அதே தான் இருக்கு. சந்திரன் உச்சபலத்தோட இருக்காரு, சூரியனும் உச்சபலத்தோட இருக்காரு. ஸோ இந்த நாளுமே நம்ம மாலை நேரத்தில் அதற்காக பயன்படுத்தலாம். பொதுவாக எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னா இன்னைக்கு குபேரனுக்கு வந்து பூஜை பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குபேர காயத்ரி சொல்லுங்க, மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்க இன்னைக்கு சாயங்காலம். ஸோ எதுவாக இருந்தாலும் ஐஸ்வர்யம் வளருவதற்கு இந்த நாள் சிறப்பான நாளாக அமைகிறது. என்ன நேயர்களே, சுபதினம் நிகழ்ச்சியில இன்னைக்கு இந்த பகுதி எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.